சுற்றுலா பிரியரா நீங்கள் உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
2013ஆம் ஆண்டு வடக்கு இஸ்ரேலில் வாழ்ந்து வந்த மக்கள் நிலத்துக்கு அடியில் ஒரு வித்தியாசமான சத்தம் கேட்பதாக அரச அதிகாரிகளிடம் தெரிவித்தார்கள். Lebanon எல்லையில் உள்ள Israel கிராமங்களில் வசித்து வந்த சில இஸ்ரேலியர்களே இப்படியான முறைப்பாட்டை தெரிவித்திருந்தார்கள். நிலத்தை யாரோ தோண்டுவது போன்றதான அந்த சத்தம் விட்டு விட்டு கேட்பதாகவும் சில தினங்கள் அந்த சத்தம் முற்றாகவே நிறுத்தப்பட்டு விடுவதாகவும் தெரிவித்தார்கள். Lebanon இல் நிலை கொண்டுள்ள ஹிஸ்புல்லாக்கள் எல்லைகளை கடந்து ரகசியமாக இஸ்ரேலுக்குள் வருவதை நோக்கமாக கொண்டு நிலத்திற்கு கீழே சுரங்க பாதைகளை அமைத்து வருகின்றார்கள் என்பதை அறிந்து திகைத்து நின்றார்கள் இஸ்ரேலிய படைகள். Lebanon உக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே ஹிஸ்புல்லாக்கள் அமைத்திருந்த நிலக்கீழ் சுரங்கங்களை தேடி அழிப்பதற்காக வென்று இஸ்ரேலிய இராணுவம் மேற்கொண்ட ஒரு இராணுவ நடவடிக்கைதான் Operation Northern Shield. Operation Northern Shield ஒரு வெற்றிகரமான இராணுவ நடவடிக்கையா இல்லையா என்பதான வாத பிரதிவாதங்கள் இன்று வரை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இஸ்ரேலுக்கு உள்ளேயும் வெளியேயும் பலவிதமான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருந்த நடவடிக்கை அது. Hezbollah அமைப்பின் செயலதிபர் ஹசன் நசரல்லா அந்த படை நடவடிக்கை பற்றி குறிப்பிடுகின்ற போது இது இஸ்ரேலின் ஒரு இன்டெலிஜென்ட் ஃபெயிலியர் என்று குறிப்பிட்டிருந்தார். Israel இராணுவத்தின் பொறியியல் சார்ந்த சிறப்பு படைப்பிரிவான யஹலோம் ஸ்பெஷல் யூனிட் மேற்கொண்ட Operation Northern Shield படை நடவடிக்கை பற்றித்தான் இன்றைய unmaiyin tharisanam நிகழ்ச்சியில் சுருக்கமாக பார்க்க இருக்கின்றோம். Lebanon இல் இருந்து ஹிஸ்புல்லாக்கள் Israel நிலப்பகுதிக்குள் நிலக்கீழ் சுரங்கங்களை அமைப்பதாக Israel இராணுவத்திற்கு அறிவிக்கப்பட்டு சுமார் 5 வருடங்களின் பின்னர்தான் Israel இராணுவம் அந்த சுரங்கங்களை அழிப்பதற்கான நடவடிக்கையில் இறங்கியிருந்தது. Israel இராணுவம் மேற்கொண்ட படை நடவடிக்கை கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளாவதற்கான முதலாவது காரணம் இதுதான். அந்த காலகட்டத்தில் ஹிஸ்புல்லாக்கள் அமைத்ததாக கூறப்படுகின்ற நிலக்கீழ் சுரங்கங்கள் முழுவதுமாக அழிக்கப்படவில்லை என்கின்ற குற்றச்சாட்டும் Israel படையினர் மீது தொடர்ந்தும் சுமத்தப்பட்டு வருகின்றது. இதுவரை Israel மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைகளுள் கொஞ்சம் வித்தியாசமான நடவடிக்கை என்று Operation Northern Shield படை நடவடிக்கையை கூறலாம்.
2013ஆம் ஆண்டு வடக்கு இஸ்ரேலில் நிலத்தை தோண்டுவது போன்ற சத்தங்கள் கேட்பதான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய இராணுவம் பலவிதமான தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்ட போதும் அவர்களால் ஹிஸ்புல்லாக்களின் எந்த ஒரு சுரங்கத்தையும் ஆரம்பத்தில் கண்டுபிடிக்க முடியவில்லை. உண்மையாக கூறப்போனால் நிலக்கீழ் சுரங்கங்களை பாவித்து ஹிஸ்புல்லாக்கள் ஒரு யுத்தத்தை தம்மீது மேற்கொள்ள முடியும் என்று இஸ்ரேலிய இராணுவத்தினர் எதிர்பார்க்கவில்லை. 2014ஆம் ஆண்டு காசா யுத்தத்தின் போது நிலக்கீழ் சுரங்கங்களை பாவித்து hamas அமைப்பு இஸ்ரேலிய படையினர் மீது மேற்கொண்ட யுத்தத்தின் போதுதான் திகைப்படைந்து நின்றார்கள் இஸ்ரேலிய படையினர். குறிப்பாக காசாவில் சுமார் 100 கிலோமீட்டர் நீளமான ஒரு நிலக்கீழ் சுரங்கப்பாதையை இஸ்ரேலிய படைகள் கண்டுபிடித்த போது அந்த சுரங்கப்பாதையின் சுமார் 1/3 பகுதி இஸ்ரேலிய கட்டுப்பாட்டு பிரதேசத்திற்குள் அமைக்கப்பட்டு இருந்ததை கண்டபோதுதான் அவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்பட்டது. அதாவது hamas அமைத்திருந்த நிலக்கீழ் சுரங்கப்பாதைகள் Israel இராணுவத்தின் தளங்கள் பலவற்றிற்கு கீழாக சென்று இஸ்ரேலின் உள்ளே வந்திருந்ததைக் கண்டு மிகுந்த அதிர்ச்சி அடைந்தார்கள். 2014ஆம் ஆண்டு நடைபெற்ற காசா யுத்தம் முடிவடைந்ததைத் தொடர்ந்து உடனடியாகவே வடக்கு இஸ்ரேலிலும் ஹிஸ்புல்லாக்களின் நிலக்கீழ் சுரங்கங்களை தேட ஆரம்பித்தார்கள் இஸ்ரேலிய படையினர். இதற்காகவென்றே Israel இராணுவத்தில் சிறப்பு டெக்னாலஜி அண்ட் இன்டெலிஜென்ஸ் யூனிட் ஒன்றை உருவாக்கி சைஸ்மிக் சென்சர்ஸ், ரேடர் சிஸ்டம் போன்றவற்றை உபயோகித்து நிலத்தின் கீழே பல மீட்டர் ஆழத்தில் சுரங்கங்களை தேட ஆரம்பித்தார்கள். தெற்கு இஸ்ரேலில் உள்ள காசாவை பொறுத்தவரை அங்குள்ள இலகுவான மண்ணை குடைந்து சுரங்கங்களை அமைத்திருந்தார்கள் hamas அமைப்பினர். ஆனால் வடக்கு இஸ்ரேலின் நிலப்பரப்பு அப்படிப்பட்டதல்ல. வடக்கு Israel என்பது கடினமான கற்பாறைகள் நிறைந்த நிலப்பகுதி. அதனால் நிலத்தை குடைந்து ஹிஸ்புல்லாக்கள் அமைத்திருந்த நிலக்கீழ் சுரங்கங்களை கண்டுபிடிப்பதில் இஸ்ரேலிய படையினருக்கு பலத்த சிரமங்கள் இருந்தன. அத்தோடு இஸ்ரேலிய பகுதிகளுக்குள் உள்ள சுரங்கங்களை மாத்திரமல்ல, லெபனானுக்குள் அமைக்கப்பட்டுள்ள சுரங்கங்களையும் சேர்த்து அழித்தாக வேண்டும் திட்டம் தீட்டினார்கள். ஹிஸ்புல்லாக்களின் சுரங்கங்களை அழிப்பதற்காக வென்று அவர்கள் மேற்கொள்ள இருந்த படை நடவடிக்கைக்கான தயாரிப்புகளை மேற்கொள்வதற்கு சுமார் 2.5 வருட கால அவகாசத்தை எடுத்துக் கொள்வதென்று முதலில் தீர்மானிக்கப்பட்டது. அந்த காலப்பகுதியில் சுரங்கங்களை தேடும் நடவடிக்கையை மிக மிக ரகசியமாக மேற்கொள்வது என்றும் முடிவு செய்யப்பட்டது.
இஸ்ரேலின் இராணுவ பொறியியலாளர்கள், புலனாய்வாளர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள் இணைந்து உருவாக்கப்பட்ட அந்த அணி பலவிதமான தேடுதல்களை வடக்கு Israel முழுவதிலும் மேற்கொண்டன. சாதாரண இராணுவ அணிகள் நடமாடுவது போன்று நடமாடி மிக மிக ரகசியமாக ஹிஸ்புல்லாக்களின் நிலக்கீழ் சுரங்கங்களை தேடினார்கள். அதேவேளை நிலக்கீழ் சுரங்கங்கள் தொடர்பான சிறப்பு பயிற்சிகளை பெற்றுக்கொள்வதற்காக 11 பேர் கொண்ட இஸ்ரேலிய இராணுவ அணி ஐரோப்பிய நாடு ஒன்றிற்கும் சென்றிருந்தது. 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி படை நடவடிக்கையை ஆரம்பித்தது இஸ்ரேலிய இராணுவம். Israel இராணுவத்தை பொறுத்தவரையில் குறிப்பிட்ட அந்த படை நடவடிக்கை மிக மிக சிக்கல்கள் நிறைந்ததாகவே இருந்தது. ஏனென்றால் இராணுவ நடவடிக்கை திட்டமிடப்பட்டிருந்த வடக்கு இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையே ஐக்கிய நாடுகள் சபையின் படைகள் நிலை கொண்டிருந்தன. லெபனானுக்கும் வடக்கு இஸ்ரேலுக்கும் இடையில் ஐநா படைகள் நிலை கொண்டிருந்த ப்ளூ லைன் பிரதேசத்திற்கு கீழாகத்தான் ஹிஸ்புல்லாக்களின் சுரங்க பாதைகள் சென்றிருந்தன. சுரங்கப்பாதைகளை இஸ்ரேலிய படைகள் தாக்கி அழிக்கின்ற நேரத்தில் ஐநா படையினரும் பாதிக்கப்படக்கூடிய அபாயம் இருந்தது. அதனால் மிக மிக நிதானமாக காய்களை நகர்த்தினார்கள் இஸ்ரேலிய புலனாய்வு பிரிவினர். முதன் முதலாக அவர்கள் கண்டுபிடித்த நிலக்கீழ் சுரங்கத்திற்குள் ரகசியமாக நுழைந்த இஸ்ரேலிய படை வீரர்கள் அங்கு ஒரு சக்தி வாய்ந்த கேமராவை பொருத்திவிட்டு ஹிஸ்புல்லாக்களின் நடமாட்டங்களை பதிவு செய்தார்கள். ரகசியமாக ஆதாரங்களை திரட்டி வைத்துக் கொண்டார்கள். 2018ஆம் ஆண்டு டிசம்பரில் Operation Northern Shield படை நடவடிக்கையை ஆரம்பித்த சமகாலத்தில் ஐநா படைகளிடமும் Lebanon அரசாங்கத்திடமும் அந்த ஆதாரங்களை வழங்கி தமது படை நடவடிக்கைக்கான நியாயப்பாடுகளை உறுதிப்படுத்திக் கொண்டார்கள். 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி முதல் 2019ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி வரை Operation Northern Shield படை நடவடிக்கை நடைபெற்றது. அந்த படை நடவடிக்கையின் மூலம் Israel நிலப்பரப்புக்குள் ஹிஸ்புல்லாக்கள் அமைத்திருந்த 6 நிலக்கீழ் சுரங்கப்பாதைகளை இஸ்ரேலிய படையினர் தாக்கி அழித்தார்கள். Israel ராணுவம் மேற்கொண்ட அந்த Operation Northern Shield படை நடவடிக்கை பலத்த விமர்சனத்திற்கு உள்ளானது. வடக்கு இஸ்ரேலில் உள்ள கலிலேயா பிரதேசத்தை கைப்பற்றுவதை நோக்கமாக கொண்டு ஹிஸ்புல்லாக்கள் அமைத்திருந்த அந்த நிலக்கீழ் சுரங்கப்பாதைகளை தாம் அழித்ததை பெரும் வெற்றியாக அறிவித்தது Israel ராணுவம். ஆனால் கலிலேயாவை மீட்பதற்காக வென்று தாம் அமைத்துள்ள சுரங்கங்களில் வெறும் 10% கூட இஸ்ரேலிய படைகள் அழிக்கவில்லை என்று கூறியிருந்தது hezbollah அமைப்பு.
இஸ்ரேலிய படைகள் Lebanon எல்லையில் ஒரு பெரும் நாடகத்தை நடாத்தியிருந்ததாகவும் அங்கு அவர்கள் மேற்கொண்ட நடவடிக்கைகள் பெரிதுபடுத்தப்பட்டு ஊடகங்களில் காண்பிக்கப்பட்டதாகவும் குற்றம் சுமத்தியிருந்தார் இஸ்ரேலின் எதிர்க்கட்சித் தலைவர் ஜிப்லி லிவ்னி. இப்படி இதுவரை Israel மேற்கொண்ட இராணுவ நடவடிக்கைகளுள் உள்ளேயும் வெளியேயும் அதிக விமர்சனத்திற்கு உள்ளான ஒரு படை நடவடிக்கை என்று இந்த Operation Northern Shield படை நடவடிக்கையை குறிப்பிடலாம். ஒரு விடயத்தை கூறி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். இஸ்ரேலின் ஒரு பகுதியான கலிலேயா பிரதேசத்தை கைப்பற்றுவது என்கின்ற நோக்கோடு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் ஹிஸ்புல்லாக்கள். அவர்கள் அமைத்துள்ள சுரங்கப்பாதைகள் மாத்திரமல்ல, அவர்களது பெரும் பலமும் அழிக்கப்படாமல் தொடர்ந்தும் Lebanon இல் இஸ்ரேலை அச்சுறுத்தியபடி இருந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை.
சுற்றுலா பிரியரா நீங்கள்? உங்கள் பயணத்தை எளிதாக்கி கொடுக்கிறது ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. இப்போவே புக் பண்ணுங்க.
ஒரு டிக்கெட் 4 படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.